தனக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கும் கிடைத்த அருமையான அண்ணன் நடிகர் விஜய் என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். திருச்சியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்தது போல தானும் விஜய்க்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக கூறினார்.
பொறுத்த வரைக்கும் நானும் சரி அல்லது நம்முடைய மாண்பு விளையாட்டுத்துறை அமைச்சர் மூலமாக எங்களுக்கு கிடைத்த ஒரு அருமையான அண்ணன் என்று தான் சொல்வேன். பல முறைகளில் நாங்கள் நேரடியாக பேசும் பொழுதும் அவர் அந்த அன்பொழுக பேசக்கூடியவர் தான். நீங்கள் நடிகராக பார்க்குறீங்க, நீங்கள் கட்சியோட தலைவராக பார்க்க, நாங்கள் என்றைக்குமே எங்களுடைய அண்ணனாக நாங்கள் பார்க்கின்றோம். அவரும் மக்கள் பணி ஆற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கார். நேற்றே எங்களுடைய மாண்புமிகு இளைஞரணி செயலாளர் வந்து மாண்புமிகு அமைச்சர் இளைஞரணி செயலாளர் சொல்லியிருக்கார். அவருடைய மக்கள் பணி சிறக்க எங்களுடைய வாழ்த்துக்கள் என்று சொல்லி அந்த வாழ்த்துக்களோடு என்னுடைய வாழ்த்துக்களை இணைத்துக் கொள்கிறேன்.
ஆனா கடந்த முறை வந்து கட்சி ஆரம்பிச்ச விஜயகாந்த் கூட முற்போக்கு அவர் திராவிடங்கிற வார்த்தையை சேர்த்து தான் கட்சி ஆரம்பிச்சாரு. அந்த திராவிடங்கிற வார்த்தை இதுல மிஸ் ஆயிருக்கு அவர் கட்சியில. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, கட்சியை ஆரம்பிக்கிறது வந்து அவங்களுடைய சொந்த விருப்புகள். யார் வேண்டாலும் ஜனநாயக நாட்டில் கட்சி ஆரம்பிக்கலாம். கட்சி பெயர் வைப்பதும் அது அவர்களுடைய எண்ணங்கள், அவர்களுடைய கொள்கையெல்லாம் வரும்பொழுது தான் அது எந்த அர்த்தத்துக்கு கட்சி ஆரம்பிச்சாங்க.